என்னப்பா உனக்கு பர்த்டேவா?
எனக்கு இல்லை சார், ஃபாஸ்டாக் டாக்ஸியோட டுவெண்ட்டி ஃபிஃப்த் ஆனிவர்சரி.
அப்போ இருபத்தஞ்சி வருஷமாக ஃபாஸ்ட்ராக்கோட கஸ்டமராக இருக்கேன்னு நானும் பெருமையாக சொல்லிக்கலாம்.
Yes sir.
Download Fastrack taxi app now.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். அமெரிக்காவின் துணை அதிபராக இருக்கக்கூடிய jd vance அவர்கள் இந்தியாவுக்கு அரசுமுறை பயணமா வந்திருக்காரு. நம்மளுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களையும் சந்திச்சு பேசியிருக்காரு. அமெரிக்கா இந்தியா நாடுகளுக்கு இடையிலான உறவுல இந்த சந்திப்பு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததா பார்க்கப்படுது. இதே நேரத்துல, அதாவது இந்த வரலாற்று சிறப்பு மிக்க இந்த சம்பவம் நடைபெற்று கொண்டிருக்கும் பொழுதே, நம்மளுடைய மக்களவை எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய திரு rahul gandhi அவர்கள் அமெரிக்காவுக்கு போய் நம்ம இந்தியா குறித்து குறை சொல்லிக்கிட்டு இருக்காரு. இந்திய தேர்தல் ஆணையம் குறித்து கடுமையான விமர்சனங்களை வச்சிருக்காரு. இந்த ரெண்டு சம்பவங்கள் குறித்தும் தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். கடந்த ஜனவரி மாதம் அமெரிக்காவின் அதிபராக donald trump அவர்கள் பதவியேற்றாரு. பதவியேற்ற உடனே பார்த்தீங்க அப்படின்னா பல அதிரடியான அறிவிப்புகளை donald trump அவர்கள் வெளியிட்டாரு. அதுல மிக முக்கியமான அறிவிப்பு என்ன அப்படின்னா, இந்த ரெசிப்ரோக்கல் டேக்ஸ், அதாவது பரஸ்பர விதி. இந்தியா உட்பட அறுபது நாடுகளுக்கு இந்த வரி விதிக்கப்பட்டது. அதன் பிறகு பல்வேறு விமர்சனங்கள் இந்த வரி குறித்து எழுந்ததுனால தொண்ணூறு நாட்களுக்கு இந்த ரெசிப்ரோக்கல் டேக்ஸை நான் நிறுத்தி வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி donald trump அவர்கள் தெரிவிச்சிருந்தாரு. இதற்கு இடையில இந்தியா வந்து நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க. இந்த பரஸ்பர நிதி குறித்து அமெரிக்காவோட நிறைய பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. இப்படியெல்லாம் பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கும் பொழுதுதான் அமெரிக்காவின் துணை அதிபராக இருக்கக்கூடிய jd vance அவர்கள் நான்கு நாள் அரசுமுறை பயணமாக இந்தியாவுக்கு வருகை புரிந்திருக்காரு. அவர் மட்டும் இல்ல, அவருடைய மனைவி உஷா, அவங்க வந்து இந்திய வம்சாவளியை சேர்ந்தவங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். உஷாவும் jd vance Usha தம்பதியின் மூன்று குழந்தைகளும் வந்திருக்காங்க. நேற்று அவர்கள் இந்தியாவுக்கு வந்து இறங்குனதுமே பார்த்தீங்க அப்படின்னா உரிய மரியாதையோடு அவரை வரவேற்றாங்க. அதன் பிறகு jd vance அவர்கள் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் இல்லத்துக்கு போனாரு. அங்க பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் அமெரிக்க துணை அதிபரான jd வான்ஸும் நீண்ட நேரம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்காங்க. இதுல நிறைய விவகாரங்கள் குறித்து பேசப்பட்டதா தெரிகிறது. குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா ராணுவம், தொழில்நுட்பம், எரிசக்தி இந்த மூன்று துறைகள்லையும் இந்தியாவும் அமெரிக்காவும் எந்த விதத்துல ஒருங்கிணைந்து செயல்படுறது. ஏற்கனவே இந்த துறைகள்ல ரெண்டு நாடுகளுக்கும் இடையில ஒரு நல்ல உறவு இருந்தாலுமே இன்னுமே அந்த உறவை எந்த அளவுக்கு வலுப்படுத்துறது அப்படிங்கிற மாதிரி பேசப்பட்டது. குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா காலிஸ்தானி தீவிரவாதம் உலகம் முழுக்கவே பல்வேறு நாடுகள்ல அந்த காலிஸ்தானி தீவிரவாதம் இருக்கிறத நம்மெல்லாம் பார்க்க முடியுது. குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்னாடி கனடாவுல லட்சுமி நாராயணா டெம்பிள் அப்படிங்கிற ஒரு டெம்பிள் தாக்கப்பட்டு அங்கிருந்த பொருட்கள்லாம் களவாடப்பட்டிருக்கிறது நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ இதே மாதிரி காலிஸ்தானி தீவிரவாதம் உலகம் முழுக்க இருக்கு, குறிப்பா அமெரிக்கால இருக்கு. அமெரிக்காவிலிருந்து செயல்படக்கூடிய இந்த காலிஸ்தானி தீவிரவாத அமைப்புகளையும் தீவிரவாதத்தையும் கட்டுப்படுத்தி இந்தியாவினுடைய பாதுகாப்புக்கு உறுதி சேர்ப்போம் அப்படின்னு அந்த பேச்சுவார்த்தையில பேசப்பட்டதாக கூறப்படுது. இதே நேரத்துல இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான அந்த வியாபார உறவுகள், வர்த்தக உறவுகளை எந்த அளவுக்கு மேம்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரியும் இந்த சந்திப்புல பேசப்பட்டிருக்கு. இந்த சந்திப்புக்கு பிறகு ஒரு அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கு. அந்த அறிக்கையில என்ன கூறப்பட்டிருக்குன்னு பாத்தீங்கன்னா, இரு நாடுகளுக்கு இடையே பரஸ்பர வர்த்தக ஒப்பந்தம் செய்வது தொடர்பான பேச்சுகளில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றங்களுக்கு இரு தலைவர்களும் வரவேற்பு தெரிவித்துள்ளனர். எரிசக்தி, இராணுவம், முக்கியத்துவம் வாய்ந்த தொழில்நுட்பங்கள் மற்றும் பிற துறைகளில் இருதரப்பு ஒத்துழைப்புகளில் தொடர்ந்து ஏற்பட்டு வரும் முன்னேற்றங்களுக்கு இரு தலைவர்களும் மகிழ்ச்சியை தெரிவித்துள்ளனர். பரஸ்பரம் நலன் சார்ந்த பிராந்திய மற்றும் சர்வதேச விவகாரங்கள் தொடர்பாகவும் இருவரும் பேசினர் அப்படின்னு அந்த அறிக்கையில கூறப்பட்டிருக்கு. ஸோ இந்த சந்திப்பின் போது பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் ஜே டி வான்ஸ் அவர்களும் இந்த விவகாரங்கள் குறித்து தான் பேசியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உஷா ஜே டி வான்ஸ் அவர்களுடைய மனைவி இந்திய வம்சாவளியை சேர்ந்தவங்க அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அவங்களுடைய குழந்தைகள் கூட பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து விளையாண்ட ஒரு வீடியோ வந்து ரொம்பவே சோசியல் மீடியாக்கள்லாம் வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா மோடி அவர்கள் ஒரு மயிலிறகையும் அவங்களுக்கு பரிசாக கொடுத்துருக்காரு. அதாவது அந்த குழந்தைகள் கூட விளையாடிக்கிட்டு இருந்த பொழுது ஒரு மயிலிறகையும் அவங்களுக்கு பரிசாக கொடுத்துருக்காரு. ஸோ இதெல்லாம் தான் பார்த்தீங்க அப்படின்னா சோசியல் மீடியாவில் செம வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, கடந்த மாதம் துளசி கபாட் அமெரிக்காவினுடைய இன்டெலிஜென்ட் சீஃப் அவங்க வந்து இந்தியாவுக்கு வந்திருந்தாங்க. ஸோ இப்போ அமெரிக்காவின் துணை அதிபர் வந்திருக்காரு. அடுத்த மாதம் அமெரிக்காவின் பாதுகாப்புத்துறை அமைச்சர் இந்தியாவுக்கு வர இருக்கிறதா கூறப்படுது. ஸோ தொடர்ந்து அமெரிக்காவை சேர்ந்த முக்கியமான தலைவர்கள் இந்தியாவுக்கு வருகை புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் அமெரிக்காவுக்கு பயணம் மேற்கொண்டிருந்தாரு, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த வருடத்துக்குள்ள அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்பும் இந்தியாவுக்கு வர இருக்கிறதா கூறப்படுது. ஸோ அமெரிக்க அதிபராக இருக்கக்கூடிய டொனால்ட் ட்ரம்ப்பும் சரி, துணை அதிபரான ஜே டி வான்ஸ், அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் எல்லாருமே இந்தியாவோட உறவை மெயின்டைன் பண்றதுல ரொம்பவே அக்கறை காட்டிக்கிட்டு இருக்காங்க. குறிப்பா பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்திய நாட்டின் மீதும் இந்தியாவின் பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடி அவர்கள் மீதும் அவங்க வந்து மிகப்பெரிய நன்மதிப்பு வச்சிருக்காங்க. ஆனா இந்த நன்மதிப்பை சீர்குலைக்கும் விதமாக தான் rahul gandhi அவர்கள் தொடர்ந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு. இப்படி ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க சம்பவம் இங்க நடந்துகிட்டு இருக்கும் பொழுது அவரு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பாஸ்டன் நகர்ல அமெரிக்க வாழ் இந்தியர்களை சந்திக்கிற ஒரு நிகழ்வுல பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காரு. அந்த நிகழ்ச்சியில இந்திய தேர்தல் ஆணையம் குறித்து கடுமையான விமர்சனங்களை முன் வச்சிருக்காரு. குறிப்பா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, மத்திய அரசுக்கு பணிந்து போகக்கூடிய ஒரு அமைப்பா தேர்தல் ஆணையம் மாறிடுச்சு அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு. இந்திய தேர்தல் ஆணையத்தினுடைய செயல்பாடுகள்ல நிறைய தவறுகள் இருக்கிறதா கூறுறாரு. குறிப்பா அவர் எதை எடுத்துக்காட்டுறாரு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, நடந்து முடிந்த மகாராஷ்டிரா தேர்தல் சாயங்காலம் அஞ்சரை மணிக்கு வாக்குப்பதிவு சதவீதம் குறித்து தேர்தல் ஆணையம் ஒரு தகவல் வெளியிடுறாங்க. ஆனா ரெண்டு மணி நேரம் கழிச்சு பாத்தீங்க அப்படின்னா அவங்க வேறு ஒரு தகவலை வர்றாங்க. அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, ரெண்டு மணி நேரத்துல அறுபத்தஞ்சு லட்சம் பேர் வாக்களிச்சதா அவங்க கூறியிருக்காங்க. இது எப்படி சாத்தியம்? இதுல இருந்தே தெரியலையா இந்திய தேர்தல் ஆணையம் மத்திய அரசுக்கு பணிஞ்சு போய் செயல்படுது, அவங்க கூட சமரசம் பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிறது இந்த சம்பவங்கள் மூலமா தெரிய வருது அப்படின்னு ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. rahul gandhi இந்த குற்றச்சாட்டை வைக்கிறது இது முதல் முறை கிடையாது. தொடர்ந்து மகாராஷ்டிரா எலெக்ஷன் ரிசல்ட் குறித்து அவர் விமர்சனங்களை முன் வச்சுக்கிட்டு தான் இருக்காரு. இதுக்கு தேர்தல் ஆணையமும் பாத்தீங்க அப்படின்னா தொடர்ந்து பதில் சொல்லிக்கிட்டே வர்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஓட்டு போடுற ஒரு பூத்துல பாத்தீங்கன்னா உங்க பூத் ஏஜென்ட்டுகளும் இருக்காங்க, அவங்க முன்னாடி தான் வாக்குப்பதிவு நடக்குது. அதே போல வாக்கு எண்ணிக்கை நடக்கும் பொழுது உங்களுடைய பூத் ஏஜென்ட்லாம் இருக்காங்க. நீங்க ஆட்சி பண்ணும் காலத்திலையும் இந்த இவிஎம் மிஷின் தான் இருந்தது, அதே தான் இப்பவும் பயன்படுத்தப்படுது. அதனால அதுல எந்த ஒரு முறைகேடும் பண்ண முடியாது. அதே நேரத்துல ஓட்டு எண்ணிக்கை முடிந்து அனைத்து தகவல்களும் முழுமையாக பெறப்பட்டு தொகுக்கப்பட்டு அளித்ததால் தான் வாக்கு எண்ணிக்கை குறித்த இடைவேளை இருந்ததாகவும் அவங்க கூறியிருக்காங்க. ஆனா rahul gandhi இதை கொஞ்சம் கூட ஏற்காம தொடர்ந்து இந்த குற்றச்சாட்டுகளை முன் வச்சுக்கிட்டு இருக்காரு. ஸோ இதுக்கு பாஜகவினர் தொடர்ந்து பதிலடி கொடுத்துக்கிட்டே வர்றாங்க. கடந்த லோக்சபா தேர்தலில் தொண்ணூத்தி ஒன்பது தொகுதிகளில் காங்கிரஸ் ஜெயிச்சது, அப்ப ஏன் நீங்க இந்த குற்றச்சாட்டை முன்வைக்கல? குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா ஹிமாச்சல் பிரதேஷ், கர்நாடகா, தெலங்கானா உள்ளிட்ட மாநிலங்கள்ல காங்கிரஸ் தான் ஆளுங்கட்சியா இருக்கு. அங்க நடைபெற்ற தேர்தல்கள்ல தேர்தல் ஆணையம் உங்களுக்கு ஆதரவா செயல்பட்டாங்களா? நீங்க ஜெயிக்கும் போது ஒரு நியாயம், அடுத்தவங்க ஜெயிக்கும் போது ஒரு நியாயமா? முதல்ல நீங்க வாழக்கூடிய நாட்டுக்கு பெருமை சேர்க்கும் வகையில இருங்க. தொடர்ந்து வெளிநாடுகளுக்கு போய் இந்தியா குறித்தும் இந்தியாவில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் குறித்தும் குற்றச்சாட்டுகளையும் விமர்சனங்களையும் முன் வச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு பாஜகவினர் பதிலடி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ பாஜகவினர் ஒரு பக்கம் rahul gandhi அவர்களுக்கு பதிலடி கொடுத்துக்கிட்டு இருக்க, நிறைய இணையத்துல நம்ம நிறைய செய்திகள் பார்க்க முடியுது. அது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா rahul gandhi அவர்களுக்கு எதிராக தான் இருக்கு. குறிப்பா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து ஐம்பது தேர்தல்களா rahul gandhi அவர்கள் தோல்வியை மட்டும்தான் தழுவிக்கிட்டு இருக்காரு. தோத்து தோத்து அவருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வெறுப்புல இருக்காரு. அதனாலதான் பிரதமர் மோடி அவர்கள் குறித்தும் இந்திய நாடு குறித்தும் இப்படி பேசிக்கிட்டு இருக்காரு. rahul gandhi இப்படி வெளிநாடுகளுக்கு போய் தொடர்ந்து இந்தியாவை பற்றி தவறா பேசுறதை விட்டுட்டு இந்தியாவில் இருக்கக்கூடிய ஏழை எளிய நடுத்தர மக்களை சந்திச்சு அவங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சு அதை நிறைவேற்றினாலே போதும், அவர் தேர்தலில் ஈஸியாக ஜெயிக்கலாம். மக்களுடைய பிரச்சனைகளை பேசினா மட்டும்தான் rahul gandhi அவர்கள் ஜெயிக்க முடியும். அதை விட்டுட்டு தொடர்ந்து இந்தியாவை பத்தி குறை சொல்லிக்கிட்டு இருக்கிறது ஒரு நல்ல அரசியல்வாதிக்கு அழகு இல்லை அப்படின்னு தான் அரசியல் விமர்சகர்களும் கருத்து தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த விவகாரங்கள் குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
அதனை அடுத்ததான் சிம்ம ராசிக்கார பெண்களுக்கு இது சூப்பர். ஆனால் இந்த ஹோம்மேட் பிஸ்னஸ் வரும்போது இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ரொம்ப லெஸ்ஸாக இருக்கணும், சரிங்களா? நீங்கள் ஹோம்மேட் பிஸ்னஸ் ஆனால் பத்து லட்சம் இன்வெஸ்ட்மெண்ட்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, சரிங்களா? சிம்ம ராசிக்காரங்க அதனை அடுத்ததான் அதனை அடுத்ததான் துலாம் ராசிக்காரங்களுக்கு.
ரெண்டு ரெண்டாம் இடத்துல சந்திரன் இருக்குது, சனியும் பார்க்குது. நீங்கள் எங்கேயும் கண்கரமெல்லாம் போக முடியாது, எங்கே போனாலும் சிக்கிடுவீங்க.
இது சிம்மத்துடைய அடிப்படை. ஆண் சிம்மராசிகளுடைய ஒரு எல்லோருக்கும் அல்ல, தொண்ணூறு சதவிகித ஆண் சிம்மராசி என்பவர்கள் இப்படிதான் இருப்பாங்க.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.